இந்த லக்கம்பட்டி கிராமத்தில் பிறந்த ஒரு மாபெரும் வீரர், கட்டபொம்மனுக்கு வந்து தளபதியாக பணியாற்றி ஆங்கிலேயர்களை மிரட்ட வைத்த ஒரு மாபெரும் வீரர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேர்வை அப்படின்னு சொல்லி அவருடைய வீரத்தை பாராட்டி கட்டபொம்மன் அவர்களே அவருக்கு வழங்கப்பட்ட ஒரு பட்டம் என்பதுதான் இதில் முக்கிய பதிவின் நோக்கம். ஸோ அந்த பட்டத்தின் அடிப்படையாக இந்த லக்கம்பட்டி கிராம வசிக்கக்கூடிய அனைத்து அவர்களது வழிவழியாக வரக்கூடிய குடும்பத்தினருக்கு சேர்வை பட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது கட்டபொம்மன் கொடுக்கப்பட்ட ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம் என்பதை அனைவரும் அறிய வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த வீடியோ நாங்கள் பதிவு பண்றோம். மேலும் இது குறித்து ராஜேஷ் கண்ணன் அவர்கள் சில விளக்கங்களை நம்ம கொடுக்க வருகிறார். ஸோ அவரிடம் நம்ம கேட்டு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்குவோம். சடக்குட்டி சேர்வை குறித்து தகவல்கள் எப்படி உங்களுக்கு திரட்டப்பட்டீங்க, அது குறித்து நீங்க எப்படி வந்து இதை ஆய்வு பண்ணி இந்த கிராமம் குறித்து எப்படி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இதுக்குள்ள நீங்க வந்தீங்க?
சடக்குட்டி சேர்வை மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான வீரர்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்காங்க. அது ஒவ்வொரு கிராமத்துலேயுமே வந்து இப்படி காலங்காலமாக வர்ற வழிபாட்டு முறைகள், முன்னோர்கள் சொன்ன அந்த கதைகள், செவி வழி செய்திகள்லாம் நிறையா இருக்குது. அப்படி கிராமம் கிராமங்களாக போய் சேகரித்து இந்த யாதவ சமுதாயத்தினுடைய வரலாறை வந்து சுபாஷ் சேர்வை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று ஆய்வாளர் வந்து எடுத்துகிட்டு இருக்காரு. 2015ஆம் ஆண்டு யாதவர் குலத்திலகங்கள் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் சடக்குட்டி சேர்வை பற்றி சில வரிகள் வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அதன் மூலமாக நமக்கு தெரிய வந்துச்சு. அப்புறம் அந்த ஊரை தேடி போய், அது தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்தில் இருக்குது, அதை தேடி அந்த ஊர் சார்ந்த மக்களை வந்து சந்திச்சு அதில் என்னென்ன வரலாறு இருக்குது, அவங்க வழிபடுற இடம் என்ன, அவங்களோட குலதெய்வம் என்ன, அது எங்கேருந்து வந்தாங்க அப்படின்ற தகவலை சேகரித்து நம்ம கொஞ்சம் வருஷமாக கட்டுரைகள் மூலமாக, இணையதளம், சமூக வலைதளங்கள் மூலமாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த வரலாறை வந்து மறைக்கப்பட்ட வரலாறை தெரியப்படுத்திகிட்டு இருக்கோம்.
இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து முருகேசன் சேர்வை அவர்களும் ராஜேஷ் கண்ணன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்கம்பட்டி கிராமத்தில் சடக்குட்டி சேர்வை வீரர் குறித்து வந்து நிறைய கள ஆய்வு பண்ணி அதற்காக வந்து நம்மளை வந்து அழைத்து இந்த பேட்டிக்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தனர். ஸோ அவங்களுக்கும் எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொண்டு இது போன்ற சுதந்திர போராட்டத்திற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த பல வீரர்களின்